அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to relax Samayal. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா மீன் சாப்பீஸ் தான் செய்ய போகிறோம். இதை பாங்கான்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் என்ன மீன் எடுத்திருக்கேன்னா காணாங்கழுத்தி மீன் எடுத்திருக்கேன். வேறு மீன்லேயும் இதை மாதிரி பண்ணலாம், ஆனால் காணாங்கழுத்தி மீனில் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனை அரை பொரியலாக தான் பொரிக்க போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாக்களை போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கணும். இதை போய் தவாவில் அரை பொரியலாக பொரித்து எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு தவா வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் ஹீட்டானதும் மீனை தவாவில் போட்டுக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் சீக்கிரமாக பொரிச்செடுக்கலாம். இப்போது மீனை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டு மீதி இருக்கிற மீனையும் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். மூணு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் வதக்கிக்கலாம்.
ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போது இந்த மசாலா பொருட்களோட வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். மீன் பொரித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதோடு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் தூவிக்கலாம். மல்லிக்கீரை இருந்தால் தூவிங்க. இப்போ ஒரு மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். மீன் உடையாமல் இப்போது பெரட்டி போட்டுக்கலாம். ஒவ்வொரு மீனாக பார்த்து பெரட்டணும். கடைசியாக கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.